ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் திண்டுக்கல் பொண்ணு. இன்றைக்கி வந்து நான் வந்து 5 மணிக்கு எந்திரிக்கிறேன்னு, 5 இல்லை 4:45க்கு எந்திரிச்சேன். எந்திரிச்சு சோறு வெந்துட்டுருக்கு. வெளியில் தான் நான் வந்து பேசிகிட்ருக்கேன். வீட்டுக்குள்ளே பேசிட்டோம்னா தம்பி பாப்பாலாம் தூங்குதுகளா, ஃபேன் போடுது கர கர கரங்குது, அதுக்காக தான். இன்றைக்கி நான் வேலைக்கு கிளம்பிட்டேன். இன்றைக்கி வந்து என்னென்ன நடக்குது வேலையில் அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பெல்லுக்கான பட்டனை கிளிக் பண்ணால் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நான் வெளியில் தான் நிற்கிறேன். வெளியில் லைட் போடவும் நல்லா ஜில்லுன்னு இருக்குது. இப்படியே இந்த பக்கம் வந்து பார்த்தோம்னா அப்போ கொஞ்சம் இருட்டாக இருக்கும். நம்ம வீட்டு வரையும் தான் வெளிச்சமாக இருக்கும், அங்கிட்டலாம் ஃபுல்லாக இருட்டாக இருக்கும். சரி, ஓகே. நான் வந்து டீ காப்பி ஊற்றி வச்சுருக்கேன். காப்பி இல்லை, டீ போட்டுட்ருக்கேன். அப்புறம் சாதம் வெந்துட்டுருக்கு. இன்றைக்கி வந்து சாப்பாடு நான் எடுத்துகிட்டு போகல, நார் பறக்கிற வேலை தான், கொஞ்சம் வெள்ளனா வந்துடலான்ட்டு ஐடியாவில் நான் கிளம்பிட்டேன். கிளம்பல, இன்னும் வேலை இருக்குன்னு தண்ணி பிடிக்கணும். உள்ள வாட்டர் கேனுக்கு தண்ணி பிடிச்சிட்டு அதுக்கப்புறமா தான் நான் கிளம்புவேன். வாங்க, வேலைக்கு போகும்போது நம்ம என்னென்னலாம் பண்ணுறோம் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ வந்து நான் வாழைக்கு வந்துட்டேன். வந்தா எப்பயும் முதல்ல பார்த்துருப்பீங்க, 7 மணி நெருக்கி ஆகும்போது தான் வாழைக்குள்ளே வருவேன். 6:30க்கெலாம் வந்துடுவேன். இப்போ வந்து மணி கரெக்டாக 6. நான் ஆனால் வந்து இறங்கி இன்னைக்கு பஸ்ஸுக்கு நின்றுனா ஆட்டோ வந்துச்சு. ஆட்டோவில் ஏறி கொஞ்சம் தூரம் பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட இறக்கி விட்டு, அவர் அண்ணன் நமக்கு தெரிஞ்சவர் தான். அவர் பார்த்தீங்கன்னா நான் எனக்கு முன்னாடி ஜமுனா பேக்கில் வந்து டீ குடிச்சிக்கிட்டு இருக்காரு. என்னென்ன நீ இங்கே வர்றது எனக்கு தெரியாதுமா அப்படின்னாரு. எனக்கும் தெரியாதுண்ணே நீங்கள் இங்கே வர்றது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போய் வடையை வாங்கிட்டு பார்த்தேன். இவங்க வர்றதுக்கு லேட் ஆகுமா என்னன்னு தெரியல. சரி நம்ம கிளம்புவோம் அப்படின்ட்டு நான் கிளம்பி வந்துட்டேன். இப்போ வந்து வாழையை நெருக்கி வந்துட்டேன். இன்றைக்கி நார் பிறக்கிற வேலைதே, அதுவாசி தான் வெள்ளனாவே நாங்கள் வந்துடுவோம். எங்கள் அப்பா உள்ள காலத்துலேருந்து நாங்கள் இந்த தொழில் தான் பண்ணிகிட்டு இருந்தோம். எங்கள் அப்பா அப்போல்லாம் 50 ஆள் 60 ஆள் வரும். அப்போல்லாம் சம்பளம் எவ்வளவு, 2 ரூபா 3 ரூபா இப்படி தான். அதுவாசி 50 ஆள் 60 ஆள் வச்சு கூட வேலை பார்த்தாங்க. அப்படியே அப்பா ஒரு ஆள் இல்லை, என் பெரியப்பா எங்கள் சித்தப்பா எல்லாம் சேர்ந்து 50 ஆள் 60 ஆள் வச்சு வேலை பார்ப்பாங்க. அன்னைக்கு சம்பளம் கம்மி, நாரோட ரேட்டு கம்மி. இன்றைக்கி சம்பளம் கூட, நாரோட ரேட்டும் கூட. எனக்கு பையன் ரெண்டையும் வச்சுட்டு போகிறோமா, கொஞ்சம் அப்படியே மூச்சு வாங்குது பேசுறதுக்கு. இன்னும் அவங்க வரல. நான் வந்துட்டு வாழை நெருக்கி பிறக்கிற இடத்துக்கு வந்துட்டேன். அவங்க வந்தோடனே தான் பிறக்கி முடிய கட்டணும்.
இதான் நம்ம உரிச்சு போட்டோம்ல அந்த நார், வாழை நார் காஞ்சிருச்சு. நாங்கள் வந்து இப்போ பிறக்க போகிறோம். சரி, டீ வடை சாப்பிட்டு தான் நாங்கள் வந்து பிறக்குவோம். டீ வடை சாப்பிட்டு அப்புறமா கொஞ்சம் நேரம் பிறக்கி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் புவாலாம் சாப்பிடுவாங்க. இப்போ அவங்க வந்தோடனே புவா சாப்பிடுவாங்க, சாப்பிட்டு தான் பிறக்குவாங்க. இது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கரடு. அங்கே வந்து தான் நம்ம அது ஏதோ கோயில் சொல்லுவாங்களே, தங்கமலை முருகன் கோயில் அப்படின்னு சொல்லுவாங்க. அது இங்கேருந்து பார்த்தா அவ்வளோவா தெரியாது. அங்கே லைட்லாம் எரியுது, ஆனால் இங்கேருந்து பார்த்தா அவ்வளோ அந்த ஒரு தென்னை மரம் இருக்குது. அந்த தென்னை மரத்துக்கு நேராக பாருங்கள், கொஞ்சம் வெளிச்சம் பளிச்சுன்னு தெரியும். அதான் அந்த கோயில்.
பார்த்திங்கன்னா நார் பெருக்கியாச்சு. பெருக்கிட்டு கட்டு கட்டிகிட்டு இருக்கோம். நான் உட்காந்துருக்கேன். நான் பெருக்கினதோட அதுக்கப்புறம் கால் வலி வேறையா, முடியல. அதுவாச்சு அவங்க தான் கட்டு கட்டிக்கிட்டு இருக்காங்க, தூரத்தில் கட்டிக்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு தெரியாது. அப்படியேவும் இந்தா கட்டு கட்டுனா இந்தா இதான் கட்டு கட்டி வச்சுருக்காங்க. அப்புறம் இன்னும் இங்கிட்டலாம் பிறக்காம கிடக்கு நார். நாளைக்கு தான் பிறக்கணும். ஆள் வேறு நிறையா வரல, 6 ஆள் தான் வந்தாங்க. என்னோட 7 ஆள் தான். எப்படி தான் வேலை செஞ்சு இது பண்ண போகிறேன்னு. சரி, முடிஞ்ச அளவுக்கு செய்வோம் அப்படின்னு செஞ்சாச்சு. பார்த்தீங்களா?